ஒவ்வொரு கிரவுண்ட்லையும் வந்து நிறைய நிறைய டெக்னாலஜியை யூஸ் பண்ணுவாங்க. அங்கே நடக்க போகிற அந்த மேட்சுக்கு அங்கே அந்த மேட்சை வந்து வெளியில் எப்படி கொண்டு போகலாம், டிவிலேயோ சரி அங்கே இங்கே அப்படின்னு சொல்லி அதுகளை வெளியில் எப்படி அவுட்புட்டாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கே வரப்போகிற ஆடியன்ஸ் இருக்காங்க தானே, அங்கே வந்து கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கணும், வந்து இருந்து வடிவாக அந்த மேட்சை வடிவாக ரசிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வாரவங்க மச்சை பார்க்காம போனாலோ இல்லைன்னு சொன்னால் அந்த கம்ஃபர்டபுளாக இருந்து என்னடா இந்த இந்த கிரவுண்டில் இந்த மேட்சை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் வந்து அது அந்த கிரவுண்டுக்குரிய ரிப்பீட்டட் ஆடியன்ஸை வந்து திருப்ப கொண்டு வராது. ஸோ இப்படியான நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் வந்து இந்தியாவினுடைய பெங்களூரில் இருக்கக்கூடிய சின்னசுவாமி மைதானத்தில் ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன டெக்னாலஜி அப்படின்னு சொன்னால், மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மழை தண்ணி இருக்குது தானே, அந்த மழை தண்ணி கிரவுண்டில் நிறைய நேரம் நிற்க முடியாத அளவு ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நிறைய நேரம் அந்த தண்ணி வந்து கிரவுண்டில் நிற்காது, குறிப்பிட்ட டைம்லேயே அந்த தண்ணி வந்து இல்லாமல் போயிடும். அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னு சொன்னால் பெங்களூரில் இருக்கக்கூடிய சின்னசுவாமி ஸ்டேடியத்தில். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.